ஒரு மொழியை வளர்க்க மற்ற மொழிகளை அழிக்க முற்படுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என நடுவண் அரசை நாம் தமிழர் சீமான் கடிந்துரைத்துள்ளார்.
சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 10 வருவாய் ஆண்டு காலத்தில் சமஸ்கிருத மொழியை பரப்புவதற்காக பாஜக அரசு 2532 கோடியே 59 லட்சம் ரூபாயும், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஒரியா ஆகிய 5 செம்மொழிகளுக்கும் சேர்த்து வெறும் 147 கோடியே 56 லட்சம் ரூபாயும் ஒதுக்கியிருப்பது வன்மையான எதிர்ப்புக்குரியது என கடிந்துரைத்துள்ளார். தமிழ்நாடு தனது எதிர்ப்புகளை பதிவு செய்தாலும் மோடி அரசு அதை பொருட்படுத்துவதே இல்லை என்பது பெருங்கொடுமை என குறிப்பிட்டுள்ள சீமான், பல்லாயிரம் கோடிகளை கொட்டி வழக்கொழிந்த சமஸ்கிருத மொழியை வாழ்விப்பதன் மூலம் இந்தியாவை இந்து நாடாக்க முயல்வதாகவும், இது இந்தியாவின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் துளியளவும் நன்மை பயக்காது எனவும் தெரிவித்துள்ளார். 10,000 மக்கள் கூட பேசாத ஒரு மொழியை வளர்த்து மற்ற மொழிகளை அழிப்பதை எப்படி ஏற்பது என வினா எழுப்பியுள்ள சீமான், மக்கள் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு போகிறார்கள் என்பதற்காக ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே நாடு என ஒவ்வொன்றாக ஒற்றை மயப்படுத்தும் கொடுங்கோன்மை நீண்டகாலம் நிலைக்கப் போவதில்லை என கடிந்துரைத்துள்ளார். வடமொழி சமஸ்கிருதத்துக்கு முதன்மைத்துவம் அளித்து மிகுதியான பணத்தை அள்ளிக் கொடுக்கும் இந்திய அரசு 50,000 ஆண்டுகள் மூத்த தமிழ் மொழிக்கு எந்த ஒரு முதன்மைத்துவமும் அளிப்பதில்லை என கூறியுள்ள சீமான், மிகுந்த அளவில் வரி பங்களிப்பு செய்யும் தமிழ்நாட்டுக்கு இந்திய அரசு தரும் வெகுமதி இதுவா என வினா எழுப்பியுள்ளார்.